ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஆ ஓம் சாந்தி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ எஸ் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ இ ஓ ஏ எம் ஆ ஓ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம் ஏ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ ஓ ஏ ஆ ஓ இ ஓ ஏ. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு. எனக்கு உதவிகள் செய்தவர்கள், இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவர்கள் அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னுடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு வகையில் எனக்கு உதவி செஞ்சவங்க அத்தனை ஆன்மாக்களையும் நினைச்சு நினைச்சு பார்க்குறேன். எல்லோரும் நலமாக இருக்கணும். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நலம் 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 தர. ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம். நீ எல்லாம் நன்மை, நீ எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ இங்க வா. ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி. நாளை மறுநாள் இருபதாம் தேதி சென்னை செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் மொத்த சங்கம்னு ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் சித்தர் சாது கோபால்சாமி ஜீவசமாதி இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், முறைகளை தீர்த்து கொள்ளுங்கள். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் இதெல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம் இதெல்லாம் நன்மை, நலம் நன்மை நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் என்று ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ எம் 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 ஆ உ ஏ அப்படின்னு அம்மா. ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.